மாபெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகிறார்.
முருகபக்தர் மாநாடே தேவர் சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்டது தான். ஏன்னா திருப்பரங்குன்ற மலையை பாதுகாத்ததே கள்ளர் சமூகம் தான். அப்படி அவங்க பாதுகாக்கும் போது எந்த பிரச்சனையும் வரல, இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. சரி, இவர் சொல்றாரே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் தான் முருகனுடைய இன்னொரு உருவமாக நமக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்றதுக்கு போது இந்த கூட்டத்துக்கு தகுதி இருக்கா? ஏங்க, யாருங்க முருக பக்தர்? முத்துராமலிங்க தேவர் முருக பக்தரா? இல்ல இந்த கரகாட்ட கோஷ்டி கும்பல் வந்து முருக பக்தரா? திருப்பரங்குன்றம் முருகனை வணங்க வேண்டும் என்பதற்காகவே திருநகர் பக்கத்துல வீடு எடுத்து தங்கி முருகனை வழிபட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் இருக்கிற வரைக்கும் சிக்கந்தர் தர்கா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சா? அவர் இருக்கிற வரைக்கும் சிக்கந்தர் தர்கா இருக்கிற இடத்துல தான் நாங்கள் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயலுக்கு சொல்ல தைரியம் இருந்துச்சா? அவர் இருக்கிற வரைக்கும் அது சிக்கந்தர் மலையே கிடையாது, அது குமரன் மலையா மாத்தணும் அப்படின்னு சொல்லி துணிச்சல் யாருக்காவது வந்துச்சா? அவர் இருக்கிற வரைக்கும் அங்க ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்ல அந்த துணிச்சல் யாருக்காவது வந்துச்சா? அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்கள தீவிரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு முருக பக்தர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மதத்தை தாண்டி மதத்திற்கு அப்பாற்பட்டவராக மத நல்லிணக்கவாதியாக இருந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர்.